வணக்கம். இப்போ இந்த கட்டத்தை பாருங்கள். சப்தரிஷி நாடிரமாக பலனை எடுத்து பார்க்கலாம். இந்த ஜாதகர் வந்து ஐந்து வயசு பெண் குழந்தை, இது ஒரு பெண் குழந்தை, அஞ்சு வயசு அஞ்சு மாதம் பதினோரு நாள் ஆகின்றது. இந்த குழந்தைக்கு நம்ம எப்படி ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னா, இந்த குழந்தையுடைய தாயாரை பற்றி இதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். குழந்தையுடைய தாயாரை பற்றி நம்ம தெரிய வேண்டும் அப்படின்னு நம்ம பலன் எடுக்கும்போது, இந்த ஜாதகருக்கு லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம், கும்பராசி. அப்போது தாயாருக்குரிய ஆதிபத்தியம் நாலாவது இடம், லக்கணத்திலிருந்து நாலாவது இடம் கும்பம். சரிங்களா? இந்த கும்பத்துக்கு அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இந்த கும்பத்துக்கு அதிபதி லக்கணத்திலேயே இருக்கின்றார். அப்போது அந்த அந்த நாலுக்கு அதிபதியான சனி லக்னத்தில் இருந்து ஏதாவது கிரகங்கள் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூலமாகவோ ரெண்டு பன்னிரெண்டு மூலமாகவோ தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பாருங்கள், ஒன்பதாவது தொடர்பாக சூரியனும் செவ்வாயும் கிடைக்கி. அப்புறம் ஒன்று அஞ்சு ஒம்பதில் இல்லை, ஆனால் ஒம்பது மொத்தத்தில் இருக்குது, ஒன்று அஞ்சில் இல்லை, ரெண்டு பன்னிரெண்டில் எந்த கிரகமும் இல்லை, மாந்தி மொத்தம் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. இப்போது சூரியனும் செவ்வாயும் தாயார்காரனாகிய தாயார் ஸ்தானாதிபதியாகிய ச சனியை பார்ப்பதால் சனிக்கு சூரியனும் செவ்வாயும் ஜென்ம பகை. பகைப்பட்ட கிரகம் அந்த சனியை பார்ப்பதால் சனி தாயார் ஸ்தானாதிபதியாக ஆகுவதால் தாயாரிடம் ஏகப்பட்ட குழப்பங்களும் இன்னல்களும் இருக்கின்றது. மேலும் தாயாருடைய திருமண லைஃபை பார்க்க வேண்டும், அவருடைய கல்யாண லைஃபை பார்க்க வேண்டும். அப்போ நாலுக்கு ஏழுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி, நாலுக்கு ஏழுன்னு சொல்லக்கூடிய பத்தாவது இடம் வந்து தன்னுடைய தாயாருக்கு திருமண இடம், தன்னுடைய கணவருடைய இடம், திருமண இடம். அப்போது அந்த ஏழில் பாருங்கள், ராகுவோடு சேர்ந்த புதன் இருந்து அங்கே சந்திரனோட கேது இருக்கின்றார். சந்திரன் வந்து ஏற்கனவே தாயார் காரகன், அங்கே காரகனும் அங்கே இருக்கின்றார் அதே இடத்தில். அப்போ புதன் சொல்லக்கூடிய இரட்டை கிரகம், இரட்டை க இரட்டை நிலை, ரெண்டு வகையான வேலைப்பாடு எல்லாமே புதன் செய்யும். ராகு வந்து அங்கே டேமேஜ் ஆயிரும். அதை வந்து ராகு வந்து ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அந்த தாயார் கல்யாண லைஃப்பில் வந்து செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இவருடைய தாயாருக்கு வந்து இரண்டு தார அமைப்பு, இந்த குழந்தையுடைய தாயாருக்கு இரண்டு தார அமைப்பு. ஏனென்றால் தாயாருன்னு சொல்லக்கூடிய நாலாவது இடத்துக்கு ஏழாவது இடம் சிம்மராசி, பத் நம்ம லக்கணத்துக்கு பத்தாவது இடம். அப்போ அதில் புதனும் ராகு இருப்பதால் தாயாருடைய கல்யாண லைஃப் வந்து ரெண்டு தாரம். அப்போ இந்த ஜாதகர் எந்த கணவருக்கு, மூத்த கணவருக்கு பிறந்ததா இரண்டாவது கணவருக்கு பிறந்ததா அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மொ முதல் கணவராக எடுத்துக்கொள்ளணும். அந்த ரெண்டாவது வந்து இந்த பொது இந்த காரகம், அதாவது வந்து லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியனோடு சேர்ந்திருப்பதால் சூரியன் தகப்பன். இந்த ஜாதகருக்கு வந்து காரகம் சூரியன் தகப்பன், பிருகுநந்தி மாதிரி தான். இதில் லக்னத்தை போட்டு ஆதிபத்தியம் எடுக்கும், அவ்வளோதான். அப்போது சூரியனை சேர்ந்திருப்பதால் இரண்டாவது கணவருக்கு பிறந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா முதல் கணவர் புதன் ஆகிட்டு அதில் ரெண்டு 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 கணவருன்னு சுட்டி காட்டிட்டு ராகும் சம்மந்தப்பட்டிருக்கான். அப்போ கல்யாண லைஃப்பை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிடும், அவமானத்தை கொடுக்கும். அப்போ தாயாருக்கு வந்து சமுதாயத்திலையும் சொந்த பந்தத்துலேயும் ஒரு அவமானத்தை கொடுத்தது உண்மை. இந்த குழந்தை ரெண்டாவது கணவருக்கு பிறந்த குழந்தை. அதனால் லக்னாதிபதியாகிய செவ்வாய் நின்ற இடத்துல சூரியனோட சம்மந்தப்பட்டு படுவதாலும் மேலும் தாயாரோட சம்மந்தப்படுவதாலும் இந்த தாயாருக்கு இரண்டாவது தாரமாக வரக்கூடிய ஒரு ரெண்டாவது கணவராக கணவருக்கு பிறந்த ஒரு ஜாதகராக இந்த குழந்தை அமைந்திருக்கின்றது. பாருங்கள், இவ்வளோதான் கணக்கு. இந்த கணக்கு போட்ட உடனே அவங்களுடைய பர்சனல் லைஃப் எல்லாமே தெரிஞ்சிருது. வேறு எந்த ஒரு நட்சத்திர சாரங்கள் இதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. சப்தரிஷிக்கு லக்கணத்தை பற்றி போட்டிருக்கோம். அதனால் சுகர் நாடிக்கு நட்சத்திரம் மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு முறை தனி, அது வேறு. இதுக்கு வந்து லக்கணத்தை போட்டு ஆதிபத்தியத்தை எடுத்து நீங்கள் பார்க்கலாம், எப்படின்னாலும் பார்க்கலாம். இந்த குழந்தைக்கு எப்படி கல்வி வரும் அப்படின்னா கல்வியிலையும் கொஞ்சம் தடைகள் வரும். இந்த குழந்தை உடல்நிலையும் வந்து அப்பப்போ பாதிக்கும். இப்பவும் பாதிச்சு தான் இருக்குது. ஏன்னா கேது உட்காந்துருக்காரு பாருங்கள், நாலாவது இடத்துல சந்திரனும் சேர்ந்து கேது உட்காந்துருக்காரு. மேலும் நாலில் சந்திரன் இருந்தால் பராசரர் முறையிலையும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். காரக அதிபதி தோஷம்னு சொல்லுவாங்க. நாலில் சந்திரன் இருந்தால் காரகாதிபதி தோஷம். அந்தந்த காரகங்கள் அந்தந்த ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடாது. இது ஒரு முறை. அப்படி பார்க்கும்போதும் அது கரெக்டான முறையில் தாயார் ஸ்தானம் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. ரொம்ப மோசமான நிலையில் வந்து தாயாருடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் நடைமுறைகள் எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் இது ரொம்ப ரெண்டாவது தாரத்துக்கு பிறந்த ஒரு குழந்தை என்று எடுத்துக்கொண்டோம். அடுத்தால ஒரு பாடத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.